Hi viewers, welcome to Mila Wings. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு உருண்டை குழம்பு. இந்த பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு, அப்புறம் ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு, இதில் தண்ணி சேர்த்து நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துப்போம். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், பூண்டு, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு 4லேருந்து 5 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறோம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துப்போம். ஓகே, இந்த உருண்டையெல்லாம் ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம குழம்புக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட நான் 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிற குழம்புல ஒரு உருண்டையை நம்ம கரைச்சிக்க போகிறோம். இது நம்ம உருண்டையெல்லாம் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒன்றோ ரெண்டோ எடுத்து வச்சு நம்ம கரைச்சிக்கணும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கடுகு பொரிஞ்சோன்னே 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த வெந்தயத்தை லேசாக வறுத்துட்டு நான் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துங்க. இதில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ குழம்பு கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.